Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. இந்த டாக்டர்ஸ் டேக்கு நிறைய நிறைய விஷஸ் வந்திருந்தது. விஷஸ் அனுப்பின எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். நான் பர்சனலாகவும் சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் இப்போ ஒரு வீடியோவாக இது வந்து பதிவு பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, எல்லாருமே வந்து டாக்டர்ஸ் டேவை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் அந்த டாக்டர்ஸோட இன்னொரு பக்கம் இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்தா அது நிறைய இடத்துல பேசப்படுறதில்ல. எல்லா டாக்டர்ஸும் அவங்களோட லைஃப் டைமில் ஃபேஸ் பண்ணுற ஒரு கொஷின் என்னென்னா, இப்போ இன்கேஸ் அந்த டாக்டருக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டருக்கே உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்வி எல்லா டாக்டர்ஸும் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, இன்க்ளூடிங் மீ. இது கேட்கும்போதே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். என்னடா அப்போ நம்ம ஹியூமன்ஸே இல்லையோ, நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுன்றது அது ரொம்ப ஒரு ஏதோ பெரிய விஷயம், இது டாக்டர்ஸ்க்கே உடம்பு சரியில்லை அப்படின்னா எனக்கு அது புரியல என்னன்னு. எல்லாரும் ஹியூமன் பீயிங்ஸ் தான். அதுவும் எஸ்பெஷலி டாக்டர்ஸ்ன்றப்போ 24/7 அவங்களோட லைஃப்பை வந்து ரொம்ப எங்கேஜ்டாகவே வச்சுருப்பாங்க, எஸ்பெஷலி டு their patients, அது யாராக இருந்தாலும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஃபிசிக்கலாகவோ மென்டலாகவோ ட்ரைன் ஆகிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இது எல்லாருக்கும் நடக்கிறது தான். எல்லா டாக்டர்ஸுமே ஹியூமன்ஸ் தான் அப்படின்றது தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது நிறைய பேஷண்ட்ஸுன்னு இல்லை, ஒரு காமனராக இருந்தாலுமே அவங்க வந்து இதை மறந்துடுறாங்க. இது டாக்டர்ஸ் வந்து அந்த அவங்களுக்கு ஒரு இன்னொரு சைடு இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் டாக்டர் அவங்களோட பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் 24/7 வந்து எல்லா டாக்டர்ஸும் அவங்க ப்ரொஃபஷனலாக கமிட்டடாக இருப்பாங்க. அப்போ நிறைய டைம் அவங்களுக்கு ஃபேமிலிக்கு டைம் கொடுக்காம போயிடும். ஃபேமிலியோட மீட்டிங்ஸாக இருக்கட்டும், ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் ஸ்கிப் பண்ணுறதுக்கான நிலைமை நிறைய பேருக்கு வந்திருக்கும். சில நேரத்தில் உடல்நிலை சரியில்லாத நாட்கள்லையும் வந்து ஓபி அட்டன் பண்ணுறதா இருக்கட்டும், ஐபி அட்டன் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ டாக்டர்ஸ் டேக்கு நீங்கள் விஷ் பண்ணுறதுன்றதை தாண்டி இந்த கொஞ்சம் விஷயங்களும் வந்து எல்லாரும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டா எல்லா டாக்டர்ஸுமே வந்து இன்னும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம் அப்படின்றத நான் மெயினாக சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இன்னொரு சைடு அவங்களுக்கு இருக்குன்றதே நிறைய பேர் மறந்துடுறாங்க. ஏதாவது ஒரு அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஏதோ ஒரு பர்சனல் ரீசன்னால ஒரு நாள் அவைலபிளாக இல்லைனாலும் கண்டிப்பாக அந்த கன்சர்ன் டாக்டருக்கு வந்து டென்ஷனாக தான் இருக்கும். என்ன நடக்குதுன்னு தெரியலையே, ஓபியாக இருக்கட்டும் ஐபியாக இருக்கட்டும், மிஸ் பண்ணுற பட்சத்தில் அந்த ஒரு சின்ன டென்ஷன் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதை வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கிற பேஷண்ட்டாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டா எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்ன்றது தான் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறது. ஏன்னா இது எல்லாரும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம். ஸோ டாக்டர்ஸையும் ஹியூமன்ஸ் தான், அவங்களுக்கும் வந்து பர்சனலாக நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை தாண்டி உங்களுக்காக டைம் கொடுக்குறாங்கன்றப்போ கொஞ்சம் அந்த ஒரு கன்சர்ன் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குன்றது தான் நான் வந்து எல்லார் டாக்டர் சார்பாகவும் உங்ககிட்ட சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ கண்டிப்பாக இது புரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. ஏன்னா டாக்டர்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக நிறைய விஷயங்கள் நடக்குது. அதை பற்றி பார்த்தாச்சுன்னா நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவங்களுக்கு இப்படி ஒரு சைடு இருக்குது, அவங்களும் ஹியூமன் பீயிங்ஸ் தான் அப்படின்றது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களை புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் டாக்டர்ஸ் டே விஷ் பண்ணுறதை விட இந்த புரிதல் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்டாக இருக்கும்னு நாங்கள் எல்லாரும் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். Thank you.